மதுரை அலங்காநல்லூரில் இன்னும் சற்று நேரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்க உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டியை காண வெளிநாடுகளில் இருந்து வெளிநாட்டவர் தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். அண்மை தகவலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் அருண் வழங்க கேட்கலாம். வணக்கம் அருண், ஜல்லிக்கட்டுக்கான ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு தீவிரமடைந்திருக்கிறது? கூடுதல் விவரங்கள்.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியானது இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த காளையாக வரக்கூடிய முதல் காளைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சார்பில் வழங்கக்கூடிய பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான டிராக்டரும், அதே போல சிறந்த மாடுபிடி வீரராக முதலாவது இடத்திற்கு வரக்கூடிய நபருக்கு எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரும் பரிசாக வழங்கப்பட இருக்கிறது. ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தவரை வெகு விமர்சையாக அந்த தயார் அந்த பாதுகாப்பு பணிகளாக இருக்கட்டும், ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கான அனைத்து பணிகளும் கிட்டத்தட்ட முடிவடைந்திருக்கிறது. ஏராளமான பார்வையாளர்கள் குவிந்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியை கண்டு ரசிப்பதற்காக பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணமே இருக்கிறார்கள். பார்வையாளர்கள் மாடத்தை பொறுத்தவரை தற்போது நிரம்பி வருகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் சுழற்சி முறையில் ஒரு மணி நேரம் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பார்வையாளர்கள் அமர்வதற்கான மாடங்களானது தயார் நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் ஜெர்மனி நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். இதே போல இந்த அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டியை பொறுத்தவரை இந்த வாடிவாசலுக்கு வாடிவாசல் அமைந்திருக்கக்கூடிய கம்புகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு வாடிவாசலை கோவில் போன்ற இப்பகுதி மக்கள் வணங்குவதால் வாடிவாசல் தூண்களுக்கு மாலை அணிவித்து மரியாதையும் செய்யப்பட்டிருக்கிறது. முன்னதாக முதல் காளையாக ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியவுடன் முதல் கோவில் காளையாக காளை கோவில் காளைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளைக்கும், அதே போல அரியமலை கொங்கையம்மன் கோவில் காளைக்கும், வலசை தாய் கிராம கருப்பசாமி கோவில் காளை ஆகிய மூன்று காளைகளும் வாடிவாசல் வழியாக அவிழ்க்கப்பட்டு இந்த போட்டியானது தொடங்க இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் பச்சை கொடியை அசைத்து தற்போது இந்த போட்டியானது தொடங்க இருக்கிறது. ஏராளமான பொதுமக்கள், பார்வையாளர்கள் வருகை தந்த வண்ணமே இருக்கிறார்கள்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அருண்.